Thamburan Rishabananthar சுவாமிகள் பெங்களூர் வரும் தேதி ஜனவரி நான்கு முதல் எட்டு வரை.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabananthar. நண்பர்களே, பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டெல்லியிலிருந்து rishabanandhar. அருமையான குரோதி வருடம் மார்கழி மாதம் இரண்டாம் நாள், அருமையான செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமையினாலே முருகப்பெருமான், முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கையில் வறுமை போக்க முருகப்பெருமானை தவிர வேறு யாரும் இல்லை. முருகப்பெருமான் உங்கள் உடனேயே இருப்பார், கூப்பிட்டா கூடயே வந்துடுவார். நீங்கள் வந்து ரொம்ப சிரமப்பட வேண்டியது இல்லை. பஞ்சபட்சி ராசி பலன்கள் புத்தகங்கள் வாங்காத நம்முடைய அன்பர்கள் யாரேனும் இருந்தால் பஞ்சபட்சி ராசி பலன்கள் புத்தகத்தை வாங்கிக் கொள்ளுங்கள். ஏன்னா ஜனவரி ஒன்றாம் தேதிக்கு மேலே இந்த வீடியோ கன்டினியூ பண்ணுறதா வேணாமா அப்படின்னு நம்ம மருத்துவர் தான் சொல்ல வேண்டும். ஏன்னா நிறைய வீடியோ எடுக்கிறது, நிறைய வீடியோவில் பேசுகிறது, ஒரு பஞ்சபட்சி வீடியோ எடுப்பதற்கு நாலு மணி நேரம் ஆகிறது. இதை வந்து நம்ம ரொம்ப சிரமப்பட்டு தான் அதை பண்ணிகிட்ருக்குறோம். அதை புத்தகமாகவே கொடுத்துட்றோமே, வீடியோ வேணுமா வேணாமான்னு யோசனை பண்ணிகிட்ருக்கேன். வேணுங்கிறவங்க புத்தகம் வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். டிசம்பர் ஜனவரி ஒன்றாம் தேதி ஒரு முடிவுக்கு வந்துடலாம். ஏன்னா நம்முடைய மருத்துவர் யூஎஸ்ஏலேருந்து டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி தான் வருகிறார். அவர் வந்த பிறகு அவர்கிட்ட ஒரு கன்சல்ட் பண்ணிவிட்டு இருபத்தொம்போது முப்பதில் நம்ம வந்து ஒரு அறிவிப்பு ஒன்று கொடுத்துடலான் இருக்கோம். இதை கன்டினியூ பண்ணுறதா வேண்டாமா அப்படிங்கிறத அது வந்து அவர் வேணான்னு சொல்லிவிட்டா நூறு சதவீதம் நிறுத்திடுவேன். ஏன்னா உடல்நிலை தற்போது அவருடைய கண்காணிப்பில் இருக்கிறது. இது வந்து வெளியில் பார்ப்பதற்கு நன்றாக இருந்தாலும் நான் உள்ளில் நிறைய சிரமங்களை அனுபவித்து கொண்டு தான் இருக்கிறேன். அது வந்து நிறைய கர்மாவை தீர்க்கும் பொழுது அந்த கர்மாவை நானும் சற்று வாங்கிக் கொள்வதாக என் குருநாதர் சொல்வார். அது என் வாழ்க்கையில் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் நான் இருக்கும் வரைக்கும் பிறருக்கு என்ன நன்மை செய்ய வேண்டும் என்பதை நான் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இந்த உலகம் எப்படி நன்மை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இப்பொழுது நாம் கிளாஸுக்கே வந்திருக்கிறோம். இனி வந்து எல்லோர் காலம் எவ்வளவு இருக்கிறது என்றே தெரியவில்லை. அதனால் எல்லோருக்கும் இதை சொல்லிக் கொடுப்போம் அப்படிங்கிறதுனால இருக்கோம். அதை ஏன் நம்ம திரும்ப திரும்ப சொல்லணும்னு தோணுதுன்னா, ஏதோ ஒரு விஷயம் உள்ளுக்குள்ளே உறுத்திக்கிட்டே இருக்குது. அதனால் பிறருக்கு வந்து இந்த பஞ்சபட்சியெல்லாம் கொண்டு போய் சேர்த்துறணும். அதே போல் பஞ்சபட்சியை வந்து தொடர்ந்து பல ஆண்டுகளுக்கு இனிமேல் கணித்து வைப்பது அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டேன். புத்தகமாக போட்டு விடுவது அப்படிங்கிற முத்த முடிவுக்கும் வந்து விட்டேன். அதே போல் இதை வந்து திதியோகம் karanam, இதை வந்து பிறருக்கு என்னுடைய எனக்கு தெரிந்ததை, அதாவது ஜோதிடத்துறையில் கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. யாருக்கும் முழுமையாக தெரிந்த ஜோதிடம் கிடையாது. முழுமையாக ஒன்றை தெரிந்து கொண்ட ஜோதிடன் என்பவன் இதுவரைக்கும் பிறக்கவே இல்லை, இனி பிறக்கவே மாட்டான், வாய்ப்பே கிடையாது. அதனால் இதுக்கு ஒரு எல்லையே கிடையாது ஜோதிடத்திற்கு. எனக்கு தெரிந்ததை பிறருக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இருக்கிறேன். அதனால் அதை வந்து சிறப்பாக செய்யலான்னு இருக்கிறேன். வேணுங்கிறவங்க பஞ்சபட்சி புத்தகத்தை வாங்கிக் கொள்ளுங்கள். பஞ்சபட்சி புத்தகத்திற்கு நம்ம வீடியோ ஓப்பனிங்லேயே வந்து விடுகிறது, நம்பர் வந்துடுது. பஞ்சபட்சி புத்தகத்துக்கு அதே போல் கிளாஸுக்கு உண்டான நம்பரெல்லாம் வீடியோ ஓப்பனிங்லேயே இன்றைக்கி வந்து வந்துடும். அதனால் அதை வந்து பார்த்து தெரிந்து கொள்ளலாம். வாங்க, திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். பிற்பகல் ஒன்று பத்து வரைக்கும் தொகுதியை திதி, அதன் பின்பு திருதியை திதி. அதிகாலை மூணு பத்து வரைக்கும் திருவாதிரை, அதன் பின்பு புனர்பூசம். அதிகாலை ஒன்று இருபது வரைக்கும் சுப்பிரம naamayogam நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு இரவு பதினொன்று நாற்பத்தி நாலு வரைக்கும் பிராமியம் naamayogam இருக்கிறது. பிராமியம் நாமயோகத்திற்கு யோகாதிபதி நட்சத்திரம் மிருகசீரிசம், யோகாதிபதி செவ்வாய், அவயோக நட்சத்திரம் மூலம் அவயோகி கேது. அதன் பின்பு மகேந்திரம் என்கிற ஐந்திரம் naamayogam வருகிறது. அதிகாலை ஒன்று முப்பது வரைக்கும் தைத்துளை சுக்கிரன், அதன் பின்பு பிற்பகல் ஒன்று பதினொன்று வரைக்கும் கரசை சந்திரன், அதன் பின்பு வனிசை karanam சூரியன். ஓய்வூதியர்கள் தினம். ஓய்வே கிடையாது, அப்புறம் எங்கே ஊதியம் வேற, ஓய்வூதியம் வேற. பல பேர்த்துக்கு இன்று ஓய்வூதியம் மறுக்கப்பட்டிருக்கிறது. என்ன உழைத்தாலும் இறைவன் கொடுப்பதுதான் ஓய்வூதியம். அவன் பார்த்து கொடுத்தால் கெடுப்பவர் யாரும் இல்லை, அவன் பார்த்து தடுத்தால் கொடுப்பவர் யாருமே இல்லை. வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். செவ்வாய்க்கிழமை உங்களுடைய பக்ஷி படுபக்ஷி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் புதன்கிழமை பார்த்து கொள்ளலாம். செவ்வாய்க்கிழமை அன்றாட வேலையை செய்யுங்கள், இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். செவ்வாய்க்கிழமை அன்று அன்றாட வாழ்க்கையை மட்டும் நடத்தி கொள்ளுங்கள். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முதல் இரண்டு ஜாமங்களையும் தவிர்த்து விடுங்கள். முக்கியமான வேலை இருந்தால் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை, உங்களுக்கு ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு பொன்னான மாலை வேலை. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து நம்ம முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. புதன்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பட்சி காகம். முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை, எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி.
இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை எழுபத்தைந்து சதவீத வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகளை தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில், உங்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் ஐம்பது சதவீதம் வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை வந்து துவங்க வேண்டாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில், இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமமும் நடை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான ஏதேனும் முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை, புதன்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா இந்த நேரத்தை பயன்படுத்துங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீத காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய காரியம் மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும்.
இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.